எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோதர் மெசேஜ் பண்ணியிருந்தார். லைவ் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணேன். மதியமே பூஜையெல்லாம் முடிச்சேன். அதுக்கப்புறம் சரி லைவ் இன்னைக்கு போடலாம், அம்மாவை காட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்றனால லைவ் போடுவோம்னு போட்டேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் என்ன பண்ணுறீங்க? யாரையும் லைவ்ல காணோம். என்னாலும் என்னாலும் எல்லாரும் வரணுமே, வர வேண்டும் வர வேண்டும், லைவுக்கு வர வேண்டும். அம்மா இன்னைக்கு எவ்வளோ அழகா உட்காந்துருக்காங்கன்னு பாருங்க. இன்னும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அவ்வளோ இதாவா போயிட்டாங்க. யாருமே யாருக்குமே லைவ் காட்டலையா என்ன? எல்லாம் நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணியே வச்சுருக்கீங்களோ? என்னாலும் என்னோட அப்பா நீ, எல்லாருக்கும் காவல் நீ. அப்புறம் அன்னாபிஷேகம் இப்போ 2 நாளைக்கு முன்னே தான் முடிஞ்சு, நல்லபடியாக முடிஞ்சுச்சு. நிறையா பேர் நிறைய நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே மீட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னாலும் நீதானே என்னோட. நேற்று பிரெட் அல்வா மேக் பண்ணியிருந்தேன். அதை பற்றி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் அதை பற்றி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறையா ஸ்டேட்டஸ்லாம் வாட்ஸ்அப்லலாம் பார்த்துட்டு நிறையா பேர் கொடு உனக்கு பண்ணி கொடு அப்படின்னு கேட்டிருந்தா பண்ணி கொடுத்து டேஸ்ட் பார்த்தவங்க நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு பண்ணித்தரேன். கண்டிப்பான முறையில் கிடைக்கும், எல்லாருக்குமே பண்ணித்தரேன். ஒரு நாளைக்கு நம்ம கோயிலில் பிரசாதமாகவே பண்ணலாம் பிரெட் அல்வா. Hi hi. என்னாலும் நீதானே என்னோட மகாராணி.
Hi hi. Camera தான் தெரியும். காஞ்சிருச்சு. ஃபோனை தூக்கி வீட்டில் ஒரு தூக்கி அப்படியே எரிஞ்சிட்டாங்க இங்கே சோத்துல. அதனால் டிஸ்பிளேலாம் எப்படி தெரியுது, என்ன தெளிவாக தெரியுதான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. பட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மழை பெஞ்சா மண் வாசம். ஆனால் பேக் கேமரா தெளிவாக இருக்குது. பேக் கேமரா வந்து ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது. அப்புறம் நல்லா க்ளீனாகவும் தெரியுது. அப்புறம் எப்படி இருக்கீங்க? எல்லா மக்களும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நல்லா இருக்கணும். அம்மாவோட ஆசீர்வாதம் என்றைக்குமே உங்களுக்கு இருக்கும். இன்னும் ஒரு வாரம் 10,000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து நம்ம ரீச் பண்ணிடுவோம். 10,000 ரீச் பண்ணிட்டா ஏதோ முடிஞ்ச அளவு அதை செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் பண்ணலாம். மழை பெஞ்சா மண் வாசம். ஒவ்வொரு பூக்களுமே என்ன சொல்கிறது? உலவென்றால் ஒவ்வொரு விடியலுமே என்ன சொல்கிறது? இரவென்றால் பகலுண்டு உயரமே. பாருங்க, மழை வர்றது, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால ரொம்ப என்னால் எதுவுமே பண்ண முடியல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்து யாராவது லைவ் வரணுங்களா என்னன்னு எனக்கு தெரியல. முன்னெல்லாம் லைவ் வந்தால் நிறையா வருவாங்க. இப்போ லைவில் யாரையுமே காணோம். என்னமோ நம்மளோட ஃபேஸை பார்க்குறதுக்கு யாருக்கும் பிடிக்கலையோ என்னமோ, யாருமே லைவில் காணோம். முன்ன அவ்வளோ பேர் பேசுவாங்க, எல்லாம் செய்வீங்க. இப்போ யாரும் வரவில்லை, யாரையுமே காணவும் இல்லை.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு லைவ்ல அடுத்து மீட் பண்ணலாம்.